நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, அவர்களோடு இணங்கி இருப்பதும் நன்றே, அவர்தம் உரைகள் உரைப்பதும் நன்றே என்பதற்கேற்ப நல்லோர்கள் இணைந்த இந்த அவையிலே நான்மாடக்கூடலிலே நல்லதொரு நாளிலே நல்லதொரு நிகழ்வு. மகா சன்னிதானம் குன்றக்குடி மகா சன்னிதானம் அவர்களின் நூற்றாண்டு விழா, எங்களது போற்றுதற்குரிய மணிமொழியன் ஐயானாரின் பிறந்த நாள் விழா. இந்த விழாவிலே ஒரு மகளிருக்கென்று ஒரு சிறப்பு பட்டிமன்றம். இதற்கு தக்கதொரு தலைமையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களது போற்றுதற்குரிய கமலா அம்மையார் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்விற்கு முன்னிலை வைக்கின்ற எங்களது போற்றுதற்குரிய கார்த்திகேயன் மணிமொழியனார் அவர்களுக்கு எங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பட்டிமன்றத்தின் தமிழ் சுடர் நடுவர் நிர்மலா மோகன் அம்மா அவர்களே, இருபுறமும் பேசி அமர்ந்திருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, ஆன்றோரே சான்றோரே, என் போன்றோரே, உங்கள் அத்தனை பேருக்கும் கனிவான வணக்கத்தை பணிவோடு சமர்ப்பிக்கின்றேன். நடுவர் அவர்களே, தலைப்பு என்ன தலைப்பு? எனக்கு ஆறு பேர் பேசுனதுல மறந்து போச்சு.
என்னம்மா இவ்வளோ நேரம் கேட்டு இப்ப போய் தலைப்பு என்னன்னு கேக்குறீங்களே?
ஏ உறவா நட்பாவாங்க. வள்ளுவர் வலியுறுத்துவது உறவா நட்பா? அதானே. எங்க பிவி அக்கா வந்தாங்க, பாத்தீங்களா நட்பை பார்த்தீங்களா, அப்படி இப்படி கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையா என்னென்னமோ சொன்னாங்க. ஆமா, எல்லாமே இருக்குது. ஔவையார் அதிகமா நட்பு, உறவு நட்புங்கிற அப்ப தலைப்பு. வள்ளுவர் வலியுறுத்துவது எது? அதுதான் உறவையா நட்பையா அப்படின்னு. விசிராந்தையரிடம் ஒரு கேள்வி கேட்டார்கள். எங்க உங்களுக்கு நரை இல்லாம இருக்குது, என்ன காரணம் கேட்டாங்க. அதுக்கு அவர் சொன்னார், எனக்கு முடி நரைக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? என்னுடைய அருமையான அழகான மனைவி. சும்மா இருங்கண்ணே, நீங்க வேற.
இல்ல, எல்லாருமே அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
நல்ல அறிவு நிறைந்த அசோகன், இதெல்லாம் சபை குறிப்பிலிருந்து நீக்க இருந்த நேரத்தை எல்லாம் சரியா? அதுல அதுக்கு அடுத்து சொன்னாரு அறிவு நிறைந்த மக்கள். அதுக்கு அடுத்துதான் சொன்னாரு என்னுடைய நண்பர்கள், சான்றோர்கள் என்னுடைய நண்பர்கள், இவர்கள் வாழ்கின்ற ஊர் யாண்டு பல நரையில ஆகுதல் மாண்ட என் மனைவியும் அறிவார்ந்த மக்களும் நிரம்பினர் ஆன்று அறிந்து அடங்கிய சான்றோர் பலர் வாழும் யான் வாழும் ஊரே. சொன்னாரா இல்லையா? அப்ப நட்பு எங்கங்க வருது? முதல்ல குடும்பம். இல்ல குடும்பம் கணவன் மனைவி உறவான ஒரு சத்தியமா வந்து கேள்வி கேள்வி கணவன் மனைவி உறவாக ஆரம்பிக்குதே வந்து இல்லறம் எதுல ஆரம்பிக்குது? எதை அறம் என்று வள்ளுவன் சொல்கின்றார்? அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை, அத்தும் பிறர் பழிப்பது இல்லாயின் என்று.
அறம்னா இல்வாழ்க்கை தான் நம்ம அறம், அதுல இருந்து தானே தொடங்குது எல்லாமே. அதை விட்டு கணவன் மனைவி உறவா பேச வந்திருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், திருவிக்கா அவர்கள் அழகாக ஒரு பதிவிட்டார்கள். நான் திருக்குறள் படித்திருக்கிறேன், ஆனால் நான் பிடிவாதக்காரன், முரட்டுத்தனம் உடையவன். ஆனால் இந்த பிடிவாதமும் முரட்டுத்தனமும் மாறவில்லை. என்று நான் கமலாம்பிகையை கைப்பிடித்தேனோ அன்றே என்னுடைய பிடிவாத குணம் மாறிவிட்டது என்றால் கமலாம்பிகை திருக்குறள் படிக்கவில்லை, எனக்கு திருக்குறளாகவே திகழ்ந்தாள் எங்கள் மணிமொழியனார் ஐயன் சொன்னது மாதிரி என்றால் இங்கதானே. இதான் மனைவி என்ற சாதாரண விஷயமா? மனைவி விளங்கச் செய்பவள், இல்லங்கிறது சாதாரண விஷயமா? இல்லத்தை ஆள்பவள், தாரம் அன்பையும் ஆற்றலையும் தருபவள், எல்லாவற்றையும் சகித்துக் கொள்பவள் சகி. இத்தனை உறவுகள் சேர்ந்ததான இல்லறம். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஒரு இரங்கல் பால் பாடுகிறார் தன்னுடைய மனைவி இறந்த பிறகு. அதில் சொல்கிறார், அவருக்கு எதுவுமே தெரியாதான், அவர் கவிதை எழுதுவார், அது மட்டும்தான். வீட்டில் இருக்கின்ற குடும்ப உறவுகள், மகன் மகள் என்ன படிக்கிறார்கள், என்ன தேவை என்று எதுவும் தெரியாது. அவர் மாடியிலே ஒரு அறையில் தங்கியிருப்பார். மனைவி தான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். மனைவி இறந்த பிறகு ஒரு இரங்கல் பா பாடுகிறார். அதில் சொல்கிறார், பாடுகிறார் பாருங்கள். உண்மையிலே பெரியோர்களே, பாலைவனத்திற்கென்றே படைக்கப்பட்ட ஒட்டகம் போல, பாலைவனத்திற்கென்றே படைக்கப்பட்ட ஒட்டகம் போல எனக்கென்றே இறைவனால் படைக்கப்பட்டவள் என் மனைவி என்று கவிக்கோ அப்துல் ரஹ்மான் நாரில் தொடுக்கப்பட்ட மலர்கள் என்று ஆனந்த விகடனில் ஒரு இரங்கல் பால் எழுதுகிறார் என்றால், அந்த உறவைத்தானே முதன் முதலில் எங்களுடைய வள்ளுவ பெருந்தகை வலியுறுத்துகிறார். அதில் அவங்க வந்து சொன்னாங்க, நட்புங்கிறது எவ்வளவு நட்பு உடனே வந்து எங்களுக்கு துன்பம்னா உடனே ஓடி வருது. நான் தெரியாம கேட்கிறேன், நட்புல எத்தனை நட்புங்க இருக்கு? ஃபேஸ்புக் நட்பு இருக்கு, இன்ஸ்டாகிராம் நட்பு இருக்கு, வாட்ஸ்அப் நட்பு இருக்குது, தெரு நண்பர்கள் இருக்கிறார்கள், பாரிய சிநேகிதர்கள் நட்பு இருக்கு, பருவ நண்பு இருக்குது.
எ- எல்லாரையும் நம்பி எல்லாரையும் நம்பி கெட்டு போறாங்க, எல்லாமே ஓடி போறாங்க, பிறகு விவாகரத்து பண்ணிக்கிறாங்க.
ஆ ஓடியும் போறாங்க, ஆ எல்லாமே இருக்குல்ல நட்புல எல்லா நட்பும் இருக்குது.
அப்புறம் ஆமா.
எல்லாம் பாருக்குள்ளே நல்ல நாடு, பாரத நாடு, நாடு பாருக்குள்ளே நல்ல நாடு அப்படின்னு இருக்குது. நட்பு எல்லா நட்பும் இருக்குது. எந்த நட்பு நீங்க சொல்றீங்க? ஆனா நட்பு வரும், போகும், இறங்கும், டவுன் பஸ் மாதிரி. உறவு அப்படி இல்லை. சித்தி சித்தி தான். அஞ்சு வயசுல சித்தினாலும் ஐம்பது வயசுல சித்தி தான். சித்தி அத்தையாயிட முடியுமா? இன்னைக்கு நீங்க வந்துட்டு பழைய பேர் பார்ப்பீங்க, அவரு சார் ஐயா தெரியும், மணிவண்ணன் ஐயா. முந்தி ரொம்ப பழக்கம் ஐயா, இங்க இருக்கிறப்ப நல்லா பழகம் வைப்போம், இப்ப அவ்வளவா இல்லை. சொல்றோமா இல்லையா? சொல்றோமா இல்லையா? நட்பு நட்பு மாறுபடுதா இல்லையா? நட்பு வந்து மா அப்ப நட்பா இருந்தோம், இப்ப நட்பா இல்ல சொல்றோம் இல்லையா? ஏன்னா உறவு என்பது அப்படி அல்ல, உறவு அப்படி அல்ல. உறவு என்று இருந்தாலும் உறவு உறவுதான். ஆமா, நட்பு என்பது நீர்த்து போய்விடக்கூடியது, உறவு என்பது நிலைத்து நிற்கக்கூடியது. நட்பு என்பது கடனே என்று பட்டது, உறவு என்பது கடமையே என்று இருக்கிறது. உறவுக்கு தாங்க கடமை அதிகம், நட்புக்கு கிடையாதுங்க. ஏன் எல்லாரும் சொன்னாங்க, எல்லா நட்பும் எல்லா உறவு இருக்குன்னு, எல்லா உறவையும் தான் சொன்னான், எல்லா உறவையும் தான் சொன்னான். அதனாலதான் குழந்தைக்கு சொல்லும் போது சொன்னா மக்கள் பேரு என்று வைத்தார். மக்கள் பேரு பெறுதற்கரிய அது செல்வம். அது சொல்லுங்க, சின்ன பிள்ளைங்க சாப்பிட்டு சோறெல்லாம் சிந்தி தட்டை நடுவுல வச்சு வயிறு கிகிறு மூக்கு எல்லாத்தையும் சாப்பாடா இருக்கும். தூக்கி கொஞ்சாம இருப்பீங்களா? அதை எடுத்து சாப்பிடுவோம். அமிழ்தினும் ஆற்றல் இனினே தம்மக்கள் சிறுகை அளாவிய கூடுனா.